புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடோடு சேர்த்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணாலும் கண்டிப்பாக அவங்களுடைய கடன் பிரச்சனைகள் மேஜராக குறையும்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணும்போது தீராத நோய் கூட நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. Narasimhar அப்படின்னு சொன்னாவே பிரகலாதனுடைய கதை தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். பிரகலாதன் எந்த அளவுக்கு ஆத்மாத்மா வணங்கினதுனால தான் லட்சுமி நரசிம்மர் தூண்லேருந்து வந்தார். பெருமாள் அப்படின்னு சொன்னாவே ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள் தான் ரொம்ப முக்கியம். அந்த பெருமாளோட தாயாரையும் சேர்த்து வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
MP developers launching MP petals வரும் செப்டம்பர் 13, 14, 15 லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். கால் 8524806806.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
ஓம் நமோ நாராயணா. ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்வான நாளாக, நிறைவான நாளாக அமையட்டும். ஒவ்வொரு மாதமுமே தமிழ் மாதங்கள் சிறப்பிற்குரிய மாதங்கள் தான். அந்த வகையில இறைவனை மனதார பிரார்த்தித்து இறைவனுக்கு நம்மை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம், கொல்லாமையை வலியுறுத்தக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாகிய புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்புகள் எல்லாவற்றையும் நாம் தெரிந்து வருகின்றோம். நம்மளுடைய ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்காக சிறப்பாக இந்த புரட்டாசி மாதத்துல என்ன மாதிரி எளிமையான வழிமுறைகள்ல நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில நிறைய அன்பர்கள் உங்களுடைய கேள்விகளை கமெண்ட்ஸா கொடுத்துருக்கீங்க. இந்த புரட்டாசி மாதத்துல எங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்ற அந்த கேள்விக்கு விடை தேடணும் அப்படின்னா கண்டிப்பா அதற்கு ஒரு சரியான நபரை இங்க அழைச்சிட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் நமக்கு ஜோதிடத்தை அடிப்படையிலிருந்தே கற்றுத்தரக்கூடிய ஒரு ஆசான் குருஜி வீனஸ் பாலாஜி அவர்கள் நம்மிடையே காத்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்மா.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்புகளை ஒவ்வொன்றா நம்ம மக்களுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு இருக்கோம். நாராயணனை வழிபடுவதற்கான ஒரு உகந்த மாதம் அப்படின்றது தெரியும். எங்களுக்கு ஒரு தனித்துவமான ஒரு கேள்வி இருக்கு. இதுல லக்ஷ்மி நரசிம்மருக்கும் இந்த புரட்டாசி மாதத்திற்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குங்களா? அவரை வணங்கும் பொழுது இந்த மாதத்துல நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு ஒரு விளக்கம் தர முடியுமா?
கண்டிப்பாக லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்னாவே அவரும் ஒரு பெருமாளுடைய அவதாரம் தான். அந்த மேஜராக வந்து இன்றைக்கி மக்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடோடு சேர்த்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணாலும் கண்டிப்பாக அவங்களுடைய கடன் பிரச்சனைகள் மேஜராக குறையும். அதேமாதிரி லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா திருஷ்டி தோஷங்களை குறைக்கும். நெகட்டிவாக இருக்கீங்க, எனக்கு வந்து லைஃப்பில் எதுவுமே நடக்கலை, நான் வந்து விரக்தியில் இருக்கேன் அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணலாம். உடல்நிலை பாதிப்புகள், ஏதாவது நோய் இருக்குது, தீராத நோய் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து என்னென்னா ஒரு காலகட்டத்தில் எல்லாருக்கும் நோய் அதிகமாக வருது.
அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணும்போது தீராத நோய் கூட நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நரசிம்மர்னு சொல்லிட்டீங்க, அந்த Narasimhar அப்படின்னா தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மேஜராக நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமா, நம்ம எப்பவுமே தோத்துட்டே இருக்கோம், ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, ஆஃபீஸில், பிஸ்னஸில், வேலை பார்க்குற இடத்துல எல்லாருக்குமே ஒரு பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை அனைத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய லட்சுமி நரசிம்மர் பெருமாள் தான். அவரை வழிபாடு பண்ணுறது, அதுவும் புரட்டாசி மாதத்தில் வழிபாடு பண்ணுறது இன்னும் மிக சிறப்பு.
இதுல இன்னொரு ஒரு பயமும் இருக்கு. ஏன்னா Narasimhar அப்படின்னு சொன்னாலே ஆக்ரோஷம் நிறைந்தவர், அதனால அவரை வணங்குறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, தயக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. அவருக்கு வணங்க செல்லும் பொழுது நாம் என்ன மாதிரியான அன்பை வெளிப்படுத்துவதற்கான பூஜை பொருட்கள் வாங்கி செல்லலாம்?
ஆக்சுவலாக வந்து என்னென்னா, நீங்கள் பயப்படணும்னு சொல்கிறது யார் பயப்படணும்னா உங்களுக்கு தொல்லை கொடுக்குறவங்க தான் பயப்படணும். அவர் அவங்கள தான் தொல்லை பண்ணுவார். நீங்கள் நல்லா தைரியமாக இருக்கீங்க, நீங்கள் வந்து பிரார்த்தனையை நல்லா பண்ணுறீங்க. லட்சுமி நரசிம்மர் அப்படின்னு சொன்னாவே பிரகலாதனுடைய கதை தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். பிரகலாதன் எந்த அளவுக்கு ஆத்மாத்மா வணங்கினதுனால தான் லட்சுமி நரசிம்மர் தூண்லேருந்து வந்தார். அது மாதிரி நீங்கள் ஆத்மாத்மா வணங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அவர் உங்களை காப்பாற்றுவார். அதுவும் இல்லாமல் லட்சுமி நரசிம்மருக்கு வழிபாடுன்றது ரொம்ப எளிமையாக ஒரு துளசி மாலை சாத்தி வழிபாடு பண்ணாவே சிறப்பு. மலை மேலே இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணால் இன்னும் சிறப்பான பலனை கண்டிப்பாக கொடுப்பார்.
மிக்க மகிழ்ச்சி. இந்த கேள்வி கேட்டதற்கான காரணம், புரட்டாசி மாதம் என்றாலே நாராயணனை வழிபடணும், பெருமாள் கோயில் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. பக்கத்திலே லட்சுமி நரசிம்மர் ஆலயம் இருக்கும், தவற விட்டுட்டு இருப்பாங்க. அதற்காக தான் இந்த கேள்வியை நான் கேட்டேன். இப்ப நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்குரிய இந்த மாதத்தினுடைய பலன்கள், புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை நீங்க சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும். முதலாவதாக மேஷ ராசியிலிருந்து தொடங்கலாம்.
மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா நினச்ச விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. மெயினாக பார்த்திங்கன்னா அவங்க நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டாங்க. சில விஷயங்கள்லாம் தடைகள் இருக்குது, தாமதங்கள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய மாதமாக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த மாதம் வந்து வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணுன்ற ஒரு எண்ணங்கள் வரும். அது நடக்கவும் செய்யும். நிறைய பேருக்கு இந்த மாதம் குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு இருக்குது. அவங்க எல்லாம் வழிபாடு பண்ணாங்க, அதுவும் புரட்டாசி மாதம் சொன்னோன்னே பெருமாள் வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு தூர தேச பயணம் உண்டு. தூர தேச பயணம் சொல்லும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபாரின் போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் எனக்கு வந்து கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்குது, நான் வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன், என்னுடைய நாலேஜுக்கு வெளிநாட்டில் தான் நிறைய சம்பளம் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி சில பேர்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதம் வெளிநாடு பயணத்துக்கு முயற்சி பண்ணாங்கன்னா வெளிநாடு பயணம் கிடைக்கும். மேஜராக இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா வருமானத்திற்கு உண்டான மாதமாக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் கண்டிப்பாக உண்டு.
மகிழ்ச்சி. தொடக்கமே ரொம்ப மகிழ்ச்சியா தொடங்கி இருக்கோம். அதை தொடர்ந்து அடுத்து ரிஷபராசி நேயர்களுக்காக சொல்லுங்க.
ரிஷப ராசி அன்பர்களுக்கு வந்து என்னென்னா, இந்த மாதம் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். சில நல்ல விஷயங்களும் இருக்குது. கவனமாக இருக்கணும்னு சொல்லக்கூடியது வந்து என்னென்னா, கடன் வாங்கக்கூடாது. இந்த மாதம் கடன் வாங்கினா அது அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. மேஜராக அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கடன் வாங்குறதை கம்மி பண்ணிக்கணும். அட்லீஸ்ட் வந்து அவங்க வெளியில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் வாங்குறதையாவது கம்மி பண்ணிட்டாங்கன்னா சேஃபாக இருப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்பங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவங்களுடைய ராசியாதிபதி இந்த மாதம் ஆட்சி பெற போகிறார். ஆட்சி பெறும்போது எதையும் சாதிக்கக்கூடிய திறன் இந்த மாதம் அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நெகட்டிவ் இன்னொரு ஆஸ்பெக்ட் என்ன, உடல் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்குது. தீராத சில பேருக்கு பிபி, சுகர் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. அவங்களாம் ரெகுலரான இந்த மாதம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, உடல்நிலையை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா வேலை மாற்றங்கள் முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போறது மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது?
இந்த மாதம் பார்த்திங்கன்னா மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே ராசியாதிபதி புதன், அவர் உச்சமாகக்கூடிய காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம். அதனால தான் பெருமாள் வழிபாடு பண்ணுறோம். அதனால் பார்த்திங்கன்னா இவங்க நினச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். இந்த மாதம் நிறைய பேருக்கு அஷ்டம சனியில் நிறைய பாதிப்புகள்லாம் அடைஞ்சிட்டாங்க. ஆனால் அதுலேருந்து விடுதலை ஆகக்கூடிய முக்கியமான மாதமாக அந்த புரட்டாசி மாதம் இருக்கும். அம்மா மேலே மிக மிக அன்பு காட்டக்கூடிய மாதமாக இருக்கும். நிறைய மிதுன ராசி என்பவர்கள் என்னென்னா, அம்மா மேலே அன்பு இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லக்கூடிய வழக்கங்கள் உண்டு. அந்த மீறி அவங்களுடைய அன்பு அதிகமாக காட்டக்கூடிய மாதமாக இருக்க போது. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா குழந்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அவங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்கள வெளியூரில் எங்கேயா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க, வெளிநாட்டில் எங்கேயா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. இந்த மாதம் மிதுன ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும். ஒரு பேங்க்கில் எஃப்டி பண்ணுறது, ஒரு ஆர்டி பண்ணுறது, ஒரு கிராம நகையாவது வாங்குவோம், நகைச்சீட்டாவது போடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள், ஒரு சேவிங்ஸ்க்கான பிளானை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம்.
மிதுனம்க்கு மிக சிறப்பாகவும் சொல்லியிருக்காங்க, முன்னெச்சரிக்கையாக என்னென்ன செய்யணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது கடகராசி அன்பர்கள். அவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி அமையுது?
இந்த கடக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அஷ்டம சனியில் எல்லாரும் பயந்து போயிருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதத்துலேருந்து விலகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் கன்னி ராசியில் பயணிக்கக்கூடிய மாதம் தான் புரட்டாசி மாதம். அவர் கேது தாண்டி பயணிக்கும் பொழுது கண்டிப்பாக நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. இதுதான் ஆரம்பம் அவங்களோட லைஃப்பில். யாரெல்லாம் வந்து அஷ்டம சனியில் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய லைஃப்பில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்க போது நிறைய பேருக்கு இந்த மாதம் திருமணம் சார்ந்த விஷயங்களை முக்கியத்துவம் கொடுத்து திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போது அதே போல் வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம். இப்போ நிறைய பேருக்கு என்னென்னா, எனக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வெளிநாடு போனாலும் ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு சில பேர்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்க போது. அதே போல் சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய உண்டு. அதே போல் இந்த மாதம் யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறாங்களோ, பேங்கிங் எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்களாம் இந்த மாதம் எழுதுகிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா எழுதுனாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான வாய்ப்புகளை தேடக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்க போகுது.
ஸோ கடக ராசிக்கும் மிக சிறப்பான ஒரு விளக்கங்களை கொடுத்தீங்க. இந்த பலன்கள் எப்படி இருக்கும்னு சொன்னீங்க. அடுத்த ராசிக்கு செல்வதற்கு முன்பாக ஒரு பொதுவான கேள்வி. புரட்டாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பெருமாளுக்குரிய மாதம்ன்றது நிறைய பேருக்கு தெரியும். அங்க என்னென்னலாம் செய்யணும், எப்படி வழிபடணும்ன்றதான் தெரிஞ்சிருக்கு. பெருமாளை தவிர்த்து வேறு தெய்வங்களுக்கு உகந்த மாதமாக இந்த மாதம் திகழுமா? அது என்ன தெய்வம்?
இல்லை, அந்த பெருமாளுக்கு நிகர் யாருமே கிடையாது இந்த மாதத்துக்கு. அதனால் பெருமாள் வழிபாடு பண்ணுறது சிறப்பு. அவங்க அவங்களுடைய குலதெய்வ வழிபாடும் பண்ணுறது அதை விட சிறப்பு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமே பெருமாளாக இருப்பாங்க. சில பேர் தெரியாத குலதெய்வம் தெரியாத நபர்கள் எல்லாமே பெருமாளை வழிபாடு பண்ணுறாங்க. அப்போ அவங்களுடைய குலதெய்வம் தெரியணும் அப்படின்னு நினச்சி பெருமாள் வழிபாடு பண்ணாலும் கண்டிப்பாக குலதெய்வம் தெரியறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இல்லை, எங்களுக்கு குலதெய்வமே தெரியல, எங்களுக்கு ஏதாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, எங்களுக்கு குலதெய்வம் யாராவது காமிப்பாங்களா, எங்களுக்கு ஏதாவது கனவுல வந்து சொல்லுமா அப்படிலாம் சில பேர் கேட்குறவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு ஒரே ஒரு 3 நல்லெண்ணெய் தீபம் ஈசானிய மூலையில் வழிபாடு பண்ணாங்க. வடகிழக்கு மூலையில் ஒரு 3 நல்லெண்ணெய் தீபம் போட்டு குலதெய்வம் தெரியணும் வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதே நேரத்தில் அவங்களுக்கு குலதெய்வம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த மாதம் ஏற்படுத்திக்கலாம்.
மிக சிறப்பு. இந்த மாதம் பெருமாளுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுவதற்கான வழிகளை சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதை பின்பற்றி முயற்சி செஞ்சு பாருங்க. அடுத்து நம்ம வந்து திருப்பி ராசிகளை பார்க்கலாம். இப்போ அடுத்து பார்க்க போறது சிம்ம ராசி. இவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தினுடைய பலன்கள் எப்படி அமையுது?
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. நீண்ட நாளுக்கு அப்புறம் இந்த மாதம் எனக்கு கொஞ்சம் பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா குடும்பத்திலோட வெளியூர் பயணம் செல்லக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. குடும்ப ஒற்றுமை அதிகமாகக்கூடிய மாதமாக இருக்குது. நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வருடமாக குடும்பத்தில் ஏதாவது குழப்பங்கள், அம்மா அப்பா கிட்ட சண்டை, மனைவி கிட்ட சண்டை, குழந்தைங்க கிட்ட சண்டை, கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்து அதெல்லாம் நிவர்த்தியாகி ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போது. அதே போல் நிறைய அரசாங்க ஊழியர்களுக்கு பட்டங்கள் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. வேலையில் இருக்கீங்க, உயர் பதவியில் இருக்கீங்க அப்படின்னா அதை விட ஒரு உயர் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போது. தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். பணம் வரல, எனக்கு பணம் கிடைக்கவே இல்லை, நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன், பேங்க் லோன் அப்ளை பண்ணேன் கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதம் பண வரவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் வரும். உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக புரட்டாசி மாதம் இருக்க போகுது.
மிக்க மகிழ்ச்சி. அடுத்த ராசியாகிய கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி அமைய போகுது? சாதகம் பாதகங்களை சொல்லுங்க.
புரட்டாசி மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்களை வழிபடக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக புரட்டாசி மாதம் இருக்க போகுது. கன்னிராசி அன்பர்கள் அதை கண்டிப்பாக பண்ணாங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ராசியாதிபதி உச்சமாகக்கூடிய மாதம் தான் புரட்டாசி மாதம். அப்போ இந்த மாதம் அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தள்ளி வச்சுட்டு, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, தள்ளி வச்சுட்டு நான் தெய்வ வழிபாடு பண்ண போகிறேன், நான் தெய்வ வழிபாடு பண்ணி எனக்கு வாழ்க்கையில் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு ஏங்கக்கூடியவர்களுக்கு தெய்வ வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செலவுகள் வரும். அந்த செலவுகளை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா விரய செலவுகளாக இல்லாமல் சுப செலவுகளாக மாற்றிக்கலாம். வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறது, ஒரு வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறது, ஒரு கார் வாங்குறதுக்கான முயற்சிகள், அதெல்லாம் கைகூடுமா? நான் செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், ஆனால் எனக்கு ஃப்யூச்சரில் அதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. மேஜராக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அவங்களுக்கு யாருக்கா வழக்குகள் இருக்குது, வம்பு பிரச்சனைகள் இருக்குது, கோர்ட்டு கேஸ் இருக்குது, அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது கன்னிராசி அன்பர்களுக்கு.
மிக்க மகிழ்ச்சி. கன்னி ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது துலா ராசிக்காரர்கள். இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தினுடைய பலன்கள் என்ன?
துலா ராசி அன்பர்களுக்கு ராசியாதிபதி அந்த ராசியில் இருக்க போகிறார் இந்த மாதம். அவங்க நினச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய மாதம். வேற எதுவுமே சொல்ல வேண்டாம். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா திருமணம் கைகூடும், குழந்தை பேர் சார்ந்த விஷயங்களா குழந்தை பேர் கிடைக்கும். மெயினாக துலா ராசி என்பவர்கள் என்னென்னா, நிறைய பேர் பணம் வெளியில் எங்கேயாவது கொடுத்து மாட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பண வரவுகள் வரக்கூடிய மாதமாக இருக்குது. நீண்ட காலமாக எனக்கு ஒரு இடத்துல நான் பணம் கொடுத்தேன், ஒரு இன்வெஸ்ட் பண்ணேன், ஒரு சீட்டு போட்டேன், ஏதோ ஒரு வகையில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அது நீண்ட காலமாக வரல, அதெல்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் நடக்கும். அவங்க முடிஞ்சால் லாட்ரி டிக்கெட் கூட சும்மா ட்ரை பண்ணலாம், தப்பு ஒன்றும் இல்லை. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க, அதே மாதிரி ஸ்பெகுலேட்டிவ் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா திடீர் யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக புரட்டாசி மாதம் இருக்க போகுது.
அடுத்து பார்க்க போறது விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தினுடைய பலன்கள் சொல்லுங்க.
விருச்சக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து அவங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ஒரு மிக மிக முக்கியம். முதல்ல ஃபஸ்ட்டு அந்த வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். அந்த பாக்கியம் சொல்லும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, படிக்கிற பசங்களுக்கு படிப்பு நல்லா வரும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு தூர தேச பயணம் கண்டிப்பாக இருக்கும். அந்த தூர தேச பயணம் பண்ணாங்க அப்படின்னா நிறைய நீண்ட நாட்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை இந்த புரட்டாசி மாதம் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் தந்தையாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த தந்தையாரோட ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொல்லும்போது என்ன கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பூர்வீக சொத்துகள் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்பாவே பையனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான சூழ்நிலை வரும். பொண்ணுக்கு உதவக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த மாதம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் இருக்க போகுது.
புரட்டாசி மாதத்துல ஒவ்வொரு ராசிகளுக்குமான பலன்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதத்துல பெருமாளை வணங்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி பெண் கடவுளை எப்படி நம்ம வந்து இந்த மாதத்துல வழிபடணும்னு ஏதேனும் குறிப்புகள் சொல்லுங்களேன்.
இந்த பெருமாள் அப்படின்னு சொன்னாவே ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள் தான் ரொம்ப முக்கியம். அந்த பெருமாளோட தாயாரையும் சேர்த்து வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒன்லி வந்து டைரக்ஷன் தான் கொடுப்பார். அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுக்கக்கூடியவர், பொருளை கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் செய்யக்கூடிய தாயார் தான். தாயார் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவோம்? அம்மாவை விட சிறந்தவங்க யாருமே கிடையாது. அம்மா அன்பை விட சிறந்தது எதுவுமே கிடையாது. அப்போ அம்மா மாதிரி இருந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு, தன்னுடைய பக்தர்களுக்கு அனைத்து விதமான ஆசீர்வாதங்களும் கண்டிப்பாக அந்த தாயாருடைய ஆசீர்வாதம் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். வழிபாடு பண்ணும்போது தாயாரையும் சேர்த்து வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நிறைய சிறப்புகள் கண்டிப்பாக உண்டு. அந்த தாயாரை வழிபாடு பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு அம்மாவை எப்படி தாளாட்டுவோம், அம்மாவுக்கு எப்படிலாம் வழிபாடு பண்ணுவோம், அம்மாவை எப்படி நம்ம சந்தோஷப்படுத்தி பார்ப்போமோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது அந்த தாயாரோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பெருமாளை விட அதிகப்படியான ஒரு அமைப்பு அந்த தாயார் மூலிமா கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பா. இப்ப தாயின்னு சொன்னோன்னு ஒரு கேள்வி நினைவுக்கு வருது. இந்த புரட்டாசி மாதத்தில் ஜனிக்கக்கூடிய, இப்போ பிறக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு இந்த சாதகம் எப்படி சாதகமாக அமையும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க எங்களுக்காக. புரட்டாசி மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைக்கு என்ன மாதிரியான பொதுவான சாதகங்கள் அமையும்?
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் ஜோதிட ஆசிரியராக இருக்கேன். இப்போ நிறைய ஜாதகங்கள் பார்க்குறோம், நிறைய கிளாஸஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறோம். இப்போ இது மாதிரி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, எந்த குலத்தில் பெருமாள் வழிபாடு அதிகமாக இருக்கோ, எந்த வம்சாவளியில் பெருமாளை வழிபாடு பண்ணுறாங்களோ, இல்லை எனக்கு அந்த வம்சாவளியில் வரல, நான் திடீர்னு எனக்கு பெருமாளை பிடிச்சது, நான் பெருமாளை வழிபாடு பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் வரக்கூடிய குழந்தைகளுடைய ஜாதகத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா, புதன் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ கண்டிப்பாக இருக்கும். நல்ல நிலையில் புதன் இருக்கும். அவங்களுடைய கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா மற்றவர்களை விட சிறப்பாக இருக்கும் அந்த ஜாதக அமைப்பு. அதனால தான் என்ன சொல்லுவோம்னா, வழிபாடு பண்ணும்போது பெருமாளை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் புதன்ற கிரகம் வலிமை பெறும். புதன் அப்படின்னு சொன்னால் புத்திக்காரகன், அறிவுக்கான கிரகம் புதன், புத பகவான். அப்போ அந்த புதனுடைய வலிமை கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா சிறந்த செல்வம் எதுன்னு கேட்டால் கல்வி செல்வம் தான். அப்போ அந்த கல்வி செல்வம் கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா அழியாத ஒரு பேர் புகழ் வாங்குவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதனால் எல்லாருமே பெருமாள் வழிபாடு பண்ணலாம். அது முக்கியமாக இப்போ யாரெல்லாம் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் பெருமாள் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுடைய குழந்தைகள் ஒரு அறிவுள்ள குழந்தைகளாக, புத்தி அதிகமுள்ள குழந்தைகளாக பிறப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு.
மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்ம ராசிகளை பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தனுசு ராசிக்காரர்கள். இவர்களுக்கு புரட்டாசி மாதத்தினுடைய பலன்கள் சொல்லுங்க.
தனுசு ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் நிறைய முயற்சிகள் செய்யக்கூடிய மாதமாக இருக்குது. அவங்க இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி அட்டன் பண்ணால் சில விஷயங்கள் கிடைக்காது. அது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும் சரி, பணம் விஷயங்களாக இருக்கட்டும் சரி, அதே மாதிரி தொழிலில் ஒரு முன்னேற்றம் வரணும். ஒரு கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க, கொட்டேஷன் கொடுத்து சைலண்ட் ஆகிடக்கூடாது, 2 வாட்டி ஃபாலோ பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதே போல் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா வீடு வாங்கிறதுக்கான யோகம் உண்டு. அந்த வீடு வாங்கும்போது மட்டும் ஒரு கவனம் இருக்கணும். ஏன்னா அந்த கவனமாக என்னன்னு சொல்லணும் அப்படின்னா, டாக்குமெண்ட்டை ஒரு வாட்டி 2 வாட்டி செக் பண்ணிக்கிறது, ப்ராப்பர்ட்டியில் கரெக்டாக வாஸ்து கரெக்டாக இருக்கா, ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான லிட்டிகேஷன்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கான்னு ஒரு வாட்டி பார்த்துக்கணும். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஏற்கனவே வண்டியில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஒரு ஆர்சி புக்கு, ஒரு இன்சூரன்ஸ் எதாவது இல்லைன்னா அதெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கலாம். வண்டியில் ஏதாவது ரிப்பேர் ஏற்கனவே இருக்குது அப்படின்னு நினச்சாங்கன்னா அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு எங்கே பயணம் பண்ணாங்கன்னா தேவையில்லாமல் எங்கேயும் நடுவில் நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் வராது. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்காங்களோ, யாரெல்லாம் மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பட்டம் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்க போகுது.
மிக்க மகிழ்ச்சி. அடுத்த ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இவர்களுக்கு புரட்டாசி மாத பலன்கள்.
மகர ராசி வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் தோத்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி அப்படின்னு சொன்னாவே பெருமாளுடைய அம்சம் தான் அவர். அப்போ அவங்க கண்டிப்பாக இந்த மாதம் பெருமாள் வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆரம்ப மாதமாக இந்த மாதம் இருக்கும். அது எந்த விஷயத்துல இருந்தாலும் சரி. நிறைய பேருக்கு என்னென்னா, பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகிட்டேன், நான் இப்போ நொடிஞ்சு போயிட்டேன், நான் நிறைய காசு வச்சுருந்தேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படி நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் பெருமாள் வழிபாடு பண்ணுவதன் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையை கண்டிப்பாக ஏற்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த மாதம் அவர்களுடைய குடும்ப ஒற்றுமை அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் குடும்பத்துடன் வெளியூர் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பண வரவுகள், யாரெல்லாம் மகர ராசியில் பிறந்திருக்காங்களோ எழுதி வச்சுக்கலாம், இந்த புரட்டாசி மாதம் எனக்கு பண வரவுகள் கண்டிப்பாக வரும், அது நடந்தே தீருன்ற நிலை கண்டிப்பாக இந்த மாதம் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் அந்த சிறப்பான பலன்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்குது.
சிறப்பு. அடுத்து கும்பராசிக்காரர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தினுடைய பலன்கள்.
கும்ப ராசி என்பவர்களுக்கு என்னென்னா இந்த மாதம் வந்து பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இந்த பாசிட்டிவ்னு சொல்லும்போது என்னென்னா அம்மா அப்பாவுடைய அன்பு கிடைக்கும். அம்மா அப்பா கிட்டேருந்து வர வேண்டிய ஏதாவது பண வரவைகள் இருக்குது. அம்மா கிட்ட நான் பணம் கேட்டேன், அப்பா கிட்ட எனக்கு பணம் கேட்டேன், நான் பிஸ்னஸ்க்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், அப்பா ஹெல்ப் பண்ணுறேன்னு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் அனுகூலமான விஷயங்களாக இருக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு இந்த மாதம் வந்து ஒரு வீடு வாங்கினா என்ன, ஒரு கார் வாங்கினா என்ன அப்படின்ற சிந்தனைகள் வரும். அதே போல் நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. இவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால ஏதாவது வார்த்தைகள் தவறாக பயன்படுத்துவதன் மூலமாக பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வார்த்தைகளை பிரயோகிக்கும் போது ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டை இருந்தால் கூட அதை சமாதானமாக போகிறது நல்லது. இல்லைன்னா அந்த பிரச்சனைகள் பெரிதாகக்கூடிய மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் இருக்க போகுது.
மிக சிறப்பு. இந்த புரட்டாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். நிறைவா மீன ராசிக்காரர்கள் இவர்களுக்கு எப்படி அமைகிறது?
மீன ராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ராசியிலே ராகு பகவான் போகிறதுனால ரொம்ப நொந்து போய் உட்காந்துருக்காங்க. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள் தலை தூக்கி ஆடக்கூடிய ஒரு நிலை இருக்குது. நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகள் இருக்குது. அதெல்லாம் இந்த மாதம் விலகக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. யாருக்கெல்லாம் உடல்நிலை பாதிப்புகள் இருக்கோ அவங்கெல்லாம் ஏற்கனவே ஒரு மாத்திரை சாப்பிட்றாங்க, ஒரு பிபிக்கு மாத்திரை சாப்பிட்றாங்க, சுகருக்கு மாத்திரை சாப்பிட்றாங்கன்னா அவங்க இந்த மாதம் போய் ஒரு டெஸ்ட்டுக்கு போனாங்கன்னா அந்த மாத்திரையுடைய அளவு குறைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே போல் இந்த மாதம் முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. கடந்த மாதங்கள்லாம் அவங்களுடைய வாழ்க்கை எப்படின்னா முயற்சி பண்ணி ஒன்றும் நடக்கலை, நான் நிறைய ட்ரை பண்ணேன் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய குழந்தைகள் மூலமாக பெயர் புகழ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்கள் இந்த மாதம் குழந்தை பேருக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். திருமணம் ஆகாதவர்கள் பார்த்திங்கன்னா நிறைய மீனராசி என்பது இப்போ ஒரு 1 இயராக பார்த்தீங்கன்னா திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குது. திருமணம் நடக்கலை, நாங்கள் பொண்ணு பார்த்தோம், பையன் பார்த்தோம், கடைசி நேரத்தில் வந்து வரன் நின்று போயிடுச்சு, கடைசியில் எங்கள் வீட்டில் ஒத்துக்கல, அவங்க வீட்டில் ஒத்துக்கலன்னு சொல்கிற பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் நிவர்த்தி அடைந்து இந்த மாதம் நிறைய பேருக்கு புரட்டாசி மாதத்தில் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தினால ஒரு திருமண வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது.
மிக்க மகிழ்ச்சி. புரட்டாசி அப்படின்றது இறைவனுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையின் சாதகத்தையும் பாதகத்தையும் சொல்லி முன்கூட்டியே அவங்கள வந்து நம்ம எச்சரிச்சிருக்கோம். அவ்வளவுதான். இது வந்து நம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாவற்றையுமே நேர்மறை எடுத்துக்கோங்க. ஏன்னா நேர்மறையா எடுத்துக்கும் பொழுதுதான் அதை நோக்கி போகும்பொழுது எப்படி அதை சமாளிக்க முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையும் பக்குவமும் நமக்கு ஏற்படும். அதை மிக அழகாக எடுத்துக்கூறிய உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
MP developers launching MP Petals வரும் செப்டம்பர் 13, 14, 15 லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call 8524806806.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.